Tamil info வழங்கும் உண்மைகள் பற்றிய ஆய்வுகளம்.
நீரில் மூழ்கப் போகும் உலகம். நாம் நினைப்பதை விட அதிவேகத்தில் கடல் நீர்மட்டம் உயர்ந்து வருவதாக நாசா சமீபத்தில் அச்சம் தெரிவித்துள்ளது. கடந்த 22 ஆண்டுகளில் மாத்திரம் கடல் நீர்மட்டம் 7 சென்டிமீட்டராக உயர்ந்துள்ளது. ஆண்டுக்கு உயரும் வீதம் 1.9 மில்லிமீட்டர் ஆக உள்ளது. அதிகரித்து வரும் தொழிற்சாலைகள் எண்ணிக்கையினாலும் அவற்றின் புகையினாலும் உலகம் அதிவேகமாக வெப்பமடைந்து வருகிறது. இதே நிலை நீடித்தால் அடுத்த நூற்றாண்டு நடுப்பகுதியில் சுமார் 6.4 மீட்டர் வரை நீர்மட்டம் உயரும். கிறிஸ்லாந்து அத்லாந்திகா பகுதியில் பனிமலை வெப்ப சரிவடைவதே நீர்மட்ட உயர்விற்கான காரணமாக உள்ளது. அவ் முழு பனிமலைகளும் உருகுமாயின் புவியின் நீர்மட்டம் சுமார் 60 மீட்டர் வரை உயரும். அவ்வாறான ஒரு நிலையில் உலக வரைபடத்தில் இருந்து பல நாடுகள் இல்லாமல் போகும் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
எங்களது நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.